இல்லை என நாணி உள்ளதின் வராமல் எள்ளின் அளவேனோ பகிராரை எவ்வமென நாடி உய்வகையிலேனை எவ்வகையும் நாமோ கவியாக.
சொல்ல அறியேனை எல்லை தெரியாத தொல்லை முதல் ஏதென்று உணரேனே. தொய்யும் உடல் வேணும் பொய்யனை விடாது துயகழலாளும் திறம் ஏதோ.
வல்ல சுரர் மாள நல்ல சுரர் வாழ மையவரை பாகோ படமோதோ மை உலவும் சோலை செய்ய குளிர் சாரல் வள்ளிமலை வாழோ கொடிகோவே.
வெல்லும் மயில் ஏறும் வல்ல குமரேசா வெள்ளி உடல் தீபம் புனைவோனே. வெள்ளிமணி மாடம் மல்கு திருவீதி வெள்ளிநகர் மேவோ பெருமாளே. வெள்ளி நகர் மேவோ பெருமாளே.